நிதித்துறையிலிருந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்ட பழனிவேல் தியாகராஜனின் செயல்பாடு எப்படி உள்ளது என்பது குறித்து ஐடி மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை மாநாட்டில் முதலமைச்சர் MK Stalin மனம் திறந்துள்ளார்.
நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது. அவருடைய தலைமையில தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமா தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும். நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது. அவருடைய பணி மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். கால் நூற்றாண்டுக்கு முன்பே வருங்காலம் என்பது கணினியின் காலம், தொழில்நுட்ப காலம் என கணிச்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதனாலதான் 1996 2001 காலகட்டத்திலேயே கணினி வாசலை தமிழ்நாட்டில் திறந்து வச்சார். அவரால் மேற்கொள்ளப்பட்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட முயற்சிகளால தான் இந்தியாவோட ஐடி தொழில் புரட்சியில தமிழ்நாடு முதன்மை மாநிலமா திகழுது. இந்தியாவிலேயே முதன் முதல்ல 1997 ஐடி பாலிசி, ஐடிக்குன்னு தனித்துறை, டாஸ்க் ஃபோர்ஸ், தமிழ் நெட் 99ன்னு ஐடி துறையில தமிழோட மாபெரும் பாய்ச்சல் கலைஞர் ஆட்சி காலத்துல தான் தொடங்குச்சு. நாட்டோட முதல் ஐடி பார்க்க டைடல் பூங்காவில் 2000 ஆண்டுல உருவாக்கினார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.